ஹாய் நண்பா நண்பீஸ், பட்ஜெட் தாக்கல் செஞ்ச முடிஞ்ச கையோடு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு செம சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கான். உங்கள் சம்பளம் எவ்வளோ ஏறப்போகுது, dearness allowance calculation என்ன சொல்லுது, இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். கணக்கை போட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. பொதுவாக கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு இந்த சம்பள கமிஷன் அடிப்படையில் டென் இயர்ஸ்க்கு ஒரு முறை தான் பார்த்தீங்கன்னா சம்பளத்தை வந்து முழுசாக மாற்றி அமைப்பாங்க. ஆனால் இந்த பத்து வருஷம் கேப்பில் நாட்டோட பணவீக்கம், விலைவாசி உயர்வு இதெல்லாம் வந்து ஏறிட்டே இருக்கும் இல்லையா? அதெல்லாம் சமாளிக்கிறதுக்காக தான் ஒவ்வொரு வருஷமும் இரண்டு முறை பார்த்தீங்கன்னா அடிப்படை சம்பளத்தில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை வந்து dearness allowance அகவிலைப்படை அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எல்லாருமே செவன்த் பே கமிஷன் அடிப்படையில் தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போதைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா அடிப்படை சம்பளத்தில் ஐம்பத்தெட்டு சதவீதம் அகவிலைப்படியாக கிடைக்குது. இதே ஒரு உதாரணத்தோட பார்த்தோம்னா ஒரு அரசு ஊழியருடைய அடிப்படை சம்பளம் நாற்பதாயிரம் வச்சுக்கோங்க. அதில் ஃபிஃப்டி எயிட் பர்சன்டேஜ் அதாவது இருபத்தி மூணாயிரத்தி இரநூறுபா வரைக்கும் பார்த்தீங்கன்னா அகவிலைப்படியாக கிடைக்கும். இதுவாக கூட போக்குவரத்து அலவன்ஸு, வீட்டு வாடகை அலவன்ஸு இதெல்லாம் சேர்த்தா அவங்க கைக்கு கிடைக்கிற மொத்த சம்பளம் பார்த்தீங்கன்னா சுமார் எண்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் போகும். உண்மையில் பார்த்தா இந்த வருஷம் eighth pay commission அடிப்படையில் தான் ஊழியர்களுக்கு புது சம்பளம் வந்து வாங்கியிருக்கணும். ஆனால் சம்பள கமிஷன் இப்போ தான் தன்னுடைய வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் அடுத்த இரண்டு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா புது சம்பள கமிஷன் அமலுக்கு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கவலைப்பட வேணாம், dearness allowance வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வாட்டி கண்டிப்பாக ஏறும் சொல்லியிருக்காங்க. பொதுவாக ஜனவரி மாதத்துக்கான அந்த dearness அலவன்ஸ்க்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்துல தான் வரும். ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா முன் தேதிக்கிட்டு அரியரை மட்டும் சேர்த்து கொடுப்பாங்க. இந்த dearness allowance hike பார்த்தீங்கன்னா தீர்மானிக்கிறது பார்த்தா அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீடு, All India Consumer Price Index தான் வந்து தீர்மானிப்பாங்க. இப்போ டிசம்பர் மாதத்துக்கான குறியீடு வந்து வெளியாயிருக்கு. அது அரசு ஊழியருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குட் நியூஸ்னே சொல்லலாம். ஏன்னா நவம்பர் மாதத்தில் நூற்றி நாற்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு புள்ளியாக இருந்த அதே அளவில் தான் டிசம்பர் மாதத்துலேயும் பார்த்தீங்கன்னா நீடிக்குதான். இந்த பாயிண்ட்ஸை வச்சு கணக்கு போட்டு பார்த்தா மத்திய அரசு ஊழியர்களுக்கு இம்முறை பார்த்தீங்கன்னா ஐந்து சதவீதம் வரைக்கும் dearness allowance உயர வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. பிரகாசமாக இருக்கான். அப்படி ஃபைவ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இப்போ இருக்கிற ஐம்பத்தெட்டு சதவீதத்திலிருந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு சதவீதமாக dearness allowance மாறிடும். இந்த உயர்வை பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாத சம்பளத்தில் பிரதிபலிக்கும் சொல்கிறாங்க. கூடவே ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதத்துக்கான அரியரை மட்டும் சேர்த்து கிடச்சிடும். திரும்பவும் அதே உதாரணத்தை பார்ப்போம். நாற்பதாயிரம் அடிப்படை சம்பளம் வாங்குகிற ஊழியருக்கு இனிமேல் dearness allowance மட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி இரநூறுபா வரைக்கும் கிடைக்கும். அதாவது முன்னாடி வாங்கினதை விட இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்தில் கூடுதலாக அதிகமாக கிடைக்கும். இது போக போக்குவரத்து அலவன்ஸ் ஆகட்டும், ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் எல்லாமே கூடும். எப்போல்லாம் அந்த dearness allowance வந்து இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கிராஸ் ஆகுதோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு வாடகை படி எதிர படிகள்லாம் தானாகவே உயரும் அப்படின்னு செவன்த் பே கமிஷனில் ஒரு விதி இருக்குது. இப்போ dearness allowance sixty three percent தொட போகிறதுனால சம்பளம் உயர்வு பார்த்தீங்கன்னா கணிசமாக அதிகரிக்கும்.
பட்ஜெட்டில் வருமான வரி சலுகை பெருசாக இல்லைனாலும் இந்த dearness அலவன்ஸ் உயர்வு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ஒரு பெரிய ஆறுதலாக இருக்கும். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஹோலி பண்டிகை காலத்தில், அதாவது மார்ச் மாதம் வெளியாக வாய்ப்பு இருக்குது. பட்ஜெட் முடிஞ்ச கையோட பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்கான ஒப்புதல் கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான இந்த ஏப்ரல் மாதம் சம்பள கவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கனமாக தான் இருக்கும். இதை பற்றி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்தோடனே நம்ம சேனல் அப்டேட் பண்ணுறோம். இதை ஃபாலோ பண்ணி தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடியே dearness அலவன்ஸ்க்கான அப்டேட் அறிவிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவு நான் ஷேர் பண்ண தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.